ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்பவும் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் ரஷ்யாக்குள்ளே உக்ரைன் அடிக்க தொடங்கியிருக்காங்க. என்னடா சொல்கிற, ரஷ்யாக்குள்ளே ஒரு தாக்குதலை உக்ரைனால் எப்படி பண்ண முடியுது, எப்படி உண்மையிலே இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரஷ்யாவோட ரீஜனுக்குள்ளேயே ரஷ்யாவோட சாயிலில் உக்ரைனியன்ஸ் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கை நேற்று டிசம்பர் 30ஆம் தேதி நைட்டு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் 21 ரஷ்யர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு புதின் ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்சை நாங்கள் எடுப்போம், உக்ரைன் நீங்கள் பண்ணக்கூடாத பெரிய தப்பை பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சபதத்தை எடுத்திருக்காரு. அப்படி இந்த உக்ரைனியன்ஸ் எப்படி இந்த அட்டாக்கை பண்ணாங்க, இதுக்கு ரஷ்யா எந்த விதத்தில் பதில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. 100க்கும் அதிகமான மிசைல்ஸை வச்சு ரஷ்யா கடந்த 2 நாட்களாக உக்ரைனை ஒரு வழி ஆக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு பதிலளிக்கிற விதமாக உக்ரைனும் ஆரம்பத்திலேயே ரஷ்யாவோட பெல்கராட் ரீஜனுக்குள்ள சில மிசைல்ஸையும் சில ட்ரோன்ஸையும் அனுப்பி ரஷ்யாவை அடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ரஷ்யா ஒன்றுமே இல்லாமல் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வச்சு மொத்தத்தையும் டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. இவங்க மாஸ்கோவை நோக்கி கூட உக்ரைன்ல இருந்து ரஷ்யாவோட கேபிட்டலுக்கே 2 ட்ரோன் அனுப்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. அதையுமே ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. இந்த நிலமையில தான் நேற்று நைட்டு இந்த உக்ரைனியன்ஸ் ரஷ்யா நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கை ரஷ்யா உக்ரைன் பார்டரில் இருக்க இந்த பெல்கரோட் ரீஜன் மேலே பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்ல கிட்டத்தட்ட 21 ரஷ்யர்கள் இப்போ வரைக்கும், நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த டைம் வரைக்கும் அஃபிஷியலாக இறந்துருக்கிறதா ரஷ்யாவே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 120 நபர்கள் அதிதீவிர காயம் அடைஞ்சிருக்கிறதாகவும் இந்த எண்ணிக்கை, இந்த இறப்பு எண்ணிக்கை எப்போ வேணால் அதிகமாகலாம்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியில் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இப்படி ஒரு அட்டாக் நடந்ததும் எப்பயுமே அது உக்ரைனாக இருந்தாலும் சரி ரஷ்யாவாக இருந்தாலும் சரி உடனே இந்த அளவுக்கு நபர்கள் இறந்துருக்காங்க, இத்தனை நபர்களுக்கு காயம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் அஃபிஷியலாக வெளியில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அட்டாக் நடந்த சில மணி நேரத்தில் ரஷ்யா இவ்வளோ பெரிய ஒரு உண்மையை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், உண்மையிலே இப்படி ஒரு அட்டாக் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவே இந்த அளவுக்கு இதை அக்னாலேஜ் பண்ணுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு சிவியரான டேமேஜ் அந்த ஒரு ரீஜனில் மட்டும் நடந்திருக்கும்னு நினச்சி பார்த்துருங்க. இந்த உக்ரைனியன்ஸ் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு ஏர் ரைடை கிட்டத்தட்ட 120க்கும் அதிகமான மிசைல்ஸை உக்ரைன் மேலே ரஷ்யா ஒரே நாளில் ஃபயர் பண்ணதுக்கு பழி தீர்க்கிற விதமாக இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்கிறதா உக்ரைன் இன்னும் அஃபிஷியலாக சொல்ல. ஆனால் உக்ரைனோட நிறைய ப்ரொபகண்டா சேனல்ஸ் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் ஓரியன்டாக இருக்க சேனல்ஸ், அந்த சேனல்ஸ் எல்லாமே இப்போது ரஷ்யாவுக்கான பதிலடி நாங்கள் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில்ஸ்லையும் அவங்களோட Telegram குரூப்ஸ்லையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது உக்ரைனால் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான். இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் எப்படி தயாராகியிருக்காங்க, எப்படி இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நைட் டைமில் இந்த பெல்கராட் ரீஜனில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை ரஷ்யா மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்களாம். ஈவினிங் டைமில் அந்த ஸ்லாட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரீஜன்லேருந்து இன்னொரு ரீஜனுக்கு அவங்களோட ரொட்டேஷன் பேசிஸில் இது எப்பயுமே நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான் சொல்லிட்டு அந்த இடத்த சரியாக கணிச்சு ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் மேலேயும் சில அப்பார்ட்மெண்ட்ஸ் மேலேயும் இந்த மிசைல் தாக்குதலையும் ஆர்ட்லரி ஷெல் தாக்குதலையும் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எங்கேஜ் ஆனாலும் உள்ளே வந்ததில் 13 மிசைலை ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 8 ட்ரோன் வரைக்கும் உக்ரைனோட ட்ரோனை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. ஆனால் உள்ளே வந்த மற்ற மிசைல்கள் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ்லையும் பொதுமக்கள் வாழ்கிற பகுதியிலையும் சில ஷாப்பிங் மால்ஸ்லையும் போயிட்டு விழுந்ததுனால இந்த அளவுக்கு பெரிய டேமேஜஸ் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த மிசைல் அட்டாக் நடந்துருச்சு, சரி, இது இதோட முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா வெறும் கிரீமியாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரே ஒரு லேண்டிங் ஷிப், அது ஒன்றும் இல்லை, அது போச்சுன்னா வெறும் ஷிப்பு மட்டும்தான் போச்சு, அதுக்குள்ளே இருக்க சில ட்ரோன் போச்சு. அப்படி ஒரு அட்டாக் பண்ணதுக்கே உக்ரைன் இந்த 2 வருஷத்தில் பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ருத்ர தாண்டவத்தை உக்ரைனில் வச்சு ரஷ்யா ஆடினாங்க. அதோட சுவடுகளே இன்னும் மறையல, இன்னமும் உக்ரைனுக்கு ஏற்பட்ட டேமேஜஸ்லேருந்து உக்ரைன் வெளியிலேயே வரல. அப்படி இருக்கப்போ திரும்பவும் ரஷ்யாவை இவங்க சீண்டி பார்த்துருக்கிறது. இந்த தடவை டேரெக்டாகவே புதின் அண்ட் கவர்மெண்ட் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பழிவாங்குதல் உக்ரைன் நினச்சி பார்க்கறத விட ரொம்ப கொடூரமாக இருக்கும். எங்களோட சிவிலியன்ஸை ரஷ்யன்ஸை நீங்கள் கொன்னுட்டீங்க, 21 நபர்கள் இது வரைக்கும் இறந்துருக்காங்க, இன்னமும் இந்த எண்ணிக்கை எப்போ வேணால் அதிகமாகலாம், இதுக்கான பழிவாங்குதல் நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு த்ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய சூளுரையை ரஷ்யா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரஷ்யா இதுக்கு உக்ரைனுக்கு ரொம்பவே வலிக்கிற மாதிரி வித்தின் 1 வீக்குள்ளே அடிக்கலாம். அப்படி இல்லையா இந்த நியூ இயர் கிஃப்டாக இன்னொரு மிகப்பெரிய ஏர் அட்டாக்கை கூட இந்த உக்ரைன் மேலே பண்ணலாம். இப்போ ரீசெண்டாகவே இந்த ரஷ்யா உக்ரைன்ன்றது மிகப்பெரிய லைம் லைட்டுக்கு வந்திருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா அடுத்த வருஷம் புதினுக்கும் எலெக்ஷன் வருது, 2024 ரஷ்யாவுக்குமே எலெக்ஷன் வரதுனால எப்படியாச்சும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சை ரஷ்யன்ஸ் கிட்ட கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உக்ரைன் அவங்களால எந்த அளவுக்கு அழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரஷ்யா இப்போ அவங்களோட கேமை வேற லெவலுக்கு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அட்டாக் ரஷ்யாக்குள்ளே நடந்ததும் உடனடியாக யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் ஒரு கூட்டமானது கூட்டப்படுது. உக்ரைன் பண்ண தப்புகளுக்கு உக்ரைனுக்கு சரியான பதில் நடவடிக்கை நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் உக்ரைனும் எப்பவும் போல் ரஷ்யாவை மட்டும்தான் அதுக்கு ப்ளேம் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் கிடையாது, இந்த வாரம் ஆரம்பித்தது நீங்கள் தான், நீங்கள் ஆரம்பித்த வாருக்கான பயனை தான் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சரி, வாரம் அவங்க ஆரம்பித்ததுக்கான பயனை ரஷ்யா அனுபவித்தாலும் இப்போ இந்த ஒரு அட்டாக், இந்த இன்டென்சிஃபையான அட்டாக்கு உக்ரைன் கூடிய சீக்கிரத்தில் பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். இந்த அட்டாக்ல இந்த உக்ரைனியன்ஸ் நிறைய டைப் ஆஃப் மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாம் ஷேடோ மிசைல்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைமார் சிஸ்டம்ஸில் இருக்க மிசைல்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்ட்லரி ஷெல்ஸையும் உக்ரைனோட பல ட்ரோன்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய டேமேஜஸை இந்த ரஷ்யன் சிட்டிக்குள்ளே இவங்களால் ஏற்படுத்தப்பட்ட முடிஞ்சிருக்கு. சரி, இந்த ரஷ்யன் சிட்டிக்குள்ளே இப்போ தான் முதல் தடவை அந்த மாதிரி டேமேஜ் ஏற்படுதான்னு கேட்டிங்கன்னா இந்த சிட்டியோட ஜாகிரபிக்கல் லொக்கேஷனை பார்த்தாலே தெரியும், உக்ரைனோட பார்டரை ஷேர் பண்ணுற ரஷ்யாவோட ஒரு முக்கியமான சிட்டின்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடிக்கடி உக்ரைன் சில ஆர்ட்லரி ஷெல்ஸையும் சில ராக்கெட் ஃபயர்ஸையும் இந்த ரீஜனை நோக்கி இந்த ஒரு சிட்டியை மட்டுமே மையப்படுத்தி பண்ணுவாங்க.
ஏதாச்சும் ஒரு இடத்துல சில உயிர் பலிகள் போகும், எப்பயாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்ற நியூஸ் வரும். ஆனால் இந்த அளவுக்கு அதிகமான நபர்கள் இறந்தது, அதுவும் ஒரு ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் அடிக்கிறது உக்ரைன் இதுதான் முதல் தடவைன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அப்படியே உக்ரைனில் பார்த்தோன்னா அந்த நிலைமை இன்னமும் மாறலை. ரஷ்யா பண்ண ஏர் அட்டாக்ல இருந்து இன்னும் உக்ரைனியன்ஸ் யாருமே வெளியில் வரல. இன்னமும் நபர்கள் வந்து சில நபர்கள் இறந்துட்டு தான் அங்கேருந்து வர இன்ஃபர்மேஷன் சொல்லுது. ஜனவரி 1ஆம் தேதி நமக்கெல்லாம் நியூ இயர் கிடையாது, நம்ம வந்து ஒரு துக்க நாளாக இதை அனுசரிக்க போகிறோம், எல்லாருக்கும் வந்து உயிரிழந்த அத்தனை நபர்களுக்கு வந்து மௌன அஞ்சலி செலுத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ரஷ்யாவோட செக்யூரிட்டி கவுன்சிலோட டெபுட்டி சேர்மன் இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. உக்ரைன் ஒரு பிளட் கிரைமை பண்ணிட்டாங்க. இந்த பிளட் கிரைம்ன்ற வார்த்தையெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு ஆஃபீஸர்ஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்பவே ஒரு மோசமான அட்டாக் நடந்தாலோ இல்லை ஒரு பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தாலோ தான் இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உக்ரைன் பண்ண இந்த கிரைமுக்கு கூடிய சீக்கிரத்தில் பதில் கொடுக்கப்படும் சொல்லிட்டு ரஷ்யாவை சேர்ந்த நிறைய ஆஃபீஸர்ஸ் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. லாவ்ரோவ் கூட சொல்லியிருக்காரு, உக்ரைன் அவங்க செஞ்சதுலேயே மிகப்பெரிய தவறை இப்போ பண்ணிட்டாங்க, கொல்லப்பட்ட ரஷ்யர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் பதிலுக்கு பல உக்ரைனியர்களை கொல்லுவோம்னு சொல்லிட்டு அவரும் அவர் பங்குக்கு ஒரு மிகப்பெரிய சபதத்தை எடுத்திருக்காரு. இப்போது ரஷ்யாக்குள்ளேயே இந்த பிரச்சனையானது ரொம்பவும் பெருசாயிட்டு இருக்கு. ரஷ்யர்கள் நிறைய பேர் உக்ரைனுக்கு எதிரான கோஷங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதே ரஷ்யாக்குள்ள உக்ரைன் பண்ண இந்த ஒரு அட்டாக் தான். ரஷ்யாவை சேர்ந்த நிறைய நபர்கள் எப்படியாச்சும் இந்த நியூ இயர் முடிஞ்சு ஒரு சில நாட்களில் ஒட்டுமொத்த உக்ரைனையும் பிடிக்கணும், நம்மளோட ரஷ்யர்கள் நிறைய பேர் அவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பதிலுக்கு உக்ரைன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த போரானது இப்போது ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒன்று, இப்போ பெரிய தாக்குதலை பண்ணி ஒட்டுமொத்தமாக உக்ரைனை முக்கியமான பகுதியில் கேப்சர் பண்ணுறதுக்கு ரஷ்யா ட்ரை பண்ணும். அப்படி இல்லையா மேபி ஏதாச்சும் ஒரு பெரிய ஆயுதத்தை உக்ரைன் மேலே ரஷ்யா பயன்படுத்தி உக்ரைனை ஒட்டுமொத்தமாக பணிய வைக்கிறதுக்கான வாய்ப்பாக கூட இந்த போர் இப்போ ஒரு இடத்த நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு அப்டேட் வந்திருக்கு. பெல்கராட் ரீஜனில் நடந்த இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா அகைன் கியூ மேலேயும் கார்கிவ் ரீஜன்லையும் ஒரு மிகப்பெரிய ஏர் அட்டாக்கை திரும்பவும் தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இந்த ஏர் அட்டாக்ல 2 நபர்கள் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டோம். அதிகப்படியான சேதாரத்தை இந்த ரிட்டாலியேஷன் அட்டாக் உடனடியாக பண்ணப்பட்ட இந்த பதில் தாக்குதலில் ரஷ்யாவோட ஆர்மி இந்த உக்ரைனுக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே ரஷ்யாவிலிருந்து உக்ரைனுக்கு எதிர்த்தான போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைஞ்சிக்கிட்டு வருது. இந்த பெல்கரோடில் நடந்த இந்த தாக்குதலுக்கு உக்ரைனை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யர்கள் நிறைய பேர் இப்போதைக்கு எங்களுக்கு நியூ இயர்க்கான பரிசா உக்ரைனோட வெற்றி தான் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னையோட இந்த 2023 முடியுது. அடுத்த வருஷம் பிறக்க போகிற இந்த 2024 நம்ம எல்லாருக்குமே நல்லதையும் நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்பலாம். இன்னைய வரைக்கும் உங்களை எது கஷ்டப்படுத்தியிருந்தாலும் அது எல்லாத்தையுமே தூக்கி ஓர வச்சுட்டு உங்களுக்கு எந்த விஷயம்லாம் சந்தோஷங்களை கொடுக்குதோ அதை மட்டுமே பண்ண ஆரம்பிங்க. மற்றவங்க முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டிக்கிறத விட உள்ளுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உண்மையிலேயே உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ உங்களுக்கு எந்த விஷயம்லாம் சந்தோஷம் கொடுக்குமோ அதை பண்ணுங்க. உங்களோட லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் 2024. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.